ஒருத்தர் ஒரு நிலத்துக்கு உரிமை கொண்டாடுறாரு அப்படின்னா பட்டால அவருடைய பேர் இருக்கணும். பட்டாங்கிறது ஒரு முக்கிய அங்கம். ஒருவேளை பட்டால இருக்கிற ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னா முன்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிராமந்தோறும் ஜமபந்தின்னு ஒண்ணு நடத்துவாங்க. ஸோ அப்ப என்ன பண்ணுவாங்க, கிராமத்துல இருக்கிற கணக்குகளை தணிக்கை செய்யும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பட்டால இருக்கிற ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னா அந்த சொத்தை அவருடைய வாரிசுதாரர்களுக்கு கடத்தணும். ஸோ பட்டால இறந்தவருடைய பேருக்கு பதிலாக அவருடைய வாரிசுதாரர்கள் பெயரை ஆட் பண்ணுவாங்க. இந்த முறையை தான் வந்து பௌத்தி பட்டா அப்படிங்கிறாங்க. காலப்போக்கில் இது என்னாச்சு அப்படின்னா பௌத்தி பட்டா முறை வந்து அழிஞ்சிருச்சு. இதுல பல நடைமுறை சிக்கல் இருந்ததுனாலையும் அலுவலர்களுக்கு நிறைய வேலை பளு இருந்ததுனால இந்த பௌத்தி பட்டா முறை அழிஞ்சிருச்சு. இப்போ அந்த பௌத்தி பட்டா முறையை மறுபடியும் கொண்டு வராங்க. தமிழகத்தின் நில நிர்வாக ஆணையாளரான திரு பழனிசாமி அவர்கள் எல்லா மாவட்ட ஆட்சியாளர்களுக்கும் ஒரு கடிதத்தை எழுதியிருக்காரு. அதுல பௌத்தி பட்டா முறையை மறுபடியும் கொண்டு வர்றதுக்கான ஆணையை பிறப்பிச்சிருக்கிறாரு. அதுல குறிப்பிட்டபடி என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ கிராமப்புறத்துல மற்றும் நகர்ப்புறத்துல உள்ள நிலங்களின் ஆவணங்களை எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் பண்ணியாச்சு. அவற்றை பற்றி மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா e service dot T N dot G V G O V dot in என்ற இணையதளத்தில் போனீங்க அப்படின்னா பார்த்துக்கலாம். பல சிட்டாவில் பட்டாதாரர்கள் என்ன அப்படின்னா நடைமுறை சிட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா பல பட்டா சிட்டால பார்த்தீங்க அப்படின்னா இறந்தவரோட பெயரே வந்து இன்னும் இருக்குது. அதையெல்லாம் நீக்கிட்டு அவருடைய வாரிசு பெயர்களை சேர்த்துங்க, இல்லை அப்படின்னா சொத்தோட உரிமையாளர் யாருன்னு பார்த்து அதை சேர்த்துங்க அப்படிங்கிற மாதிரியும், இதற்கு இ சேவை மையத்துல தமிழ் நிலம் சிட்டிசன் போர்ட்டல்ல வழிமுறை இருக்கு, அதுல பயன்படுத்தி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கறத டிஸ்பிளே பண்ண சொல்லுங்க, அவங்களுக்கு பயிற்சி அளிங்க அப்படிங்கிற செயல்பாட்டு கடிதங்களை எல்லா மாவட்ட ஆட்சியாளருக்கும் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் புதுசான்னு பாத்தீங்கன்னா இல்ல, நாமளே முதலே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனையும் கீழே கொடுக்குறோம். எப்படி நீங்க வந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே வந்து உங்களுடைய பட்டா மாறுதல், உங்களுடைய தாத்தா பாட்டியோ இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பேரை வந்து அவங்களுடைய வாரிசு பெயருக்கு எப்படி பட்டா மாறுதல் பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்டான வீடியோவை நம்ம கொடுத்துருக்குறோம். தமிழ் நிலம் வெப் போர்ட்டலில் எப்படி போய் நீங்கள் பட்டா மாறுதல் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், அதை வந்து வித் சப்டிஷனோட பட்டா மாறுதல் பண்ணலாமா இல்லை வித்தவுட் சப்டிஷனோட பட்டா மாறுதல் பண்ணலாமா, அதாவது கூட்டு பட்டாலேருந்து தனி பட்டா பண்ணலாமா இல்லை கூட்டு பட்டாவிலேயே நீங்கள் பெயர் மாற்றம் மட்டும் பண்ணணுமா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான வீடியோவும் நம்ம நிறையா போட்டிருக்கிறோம். ஒரு மூணு நாலு காணொலியை வந்து நம்ம தனித்தனியாக போட்டிருக்கிறோம். அந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷனும் இந்த லிங்க்ல இருக்குது. இல்லை நம்ம சேனலில் போய் சர்ச் பண்ணி பாருங்க, அந்த ஃபுல் டீட்டெயில்ஸும் இருக்குது. இப்போ நீங்கள் ஈஸியாக வந்து ஒரு வெறும் அறுபது ரூபாயில வந்து நீங்கள் வந்து பட்டா மாறுதல் நீங்களே பண்ணலாம். தமிழ் நிலம் வெப் போர்ட்டலில் போயிட்டீங்க அப்படின்னா தேவையான டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த நிலத்தோட டாக்குமெண்ட் வேணும், லேண்ட் டாக்குமெண்ட் வேணும், அப்புறம் யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவருடைய ஆதார் வேணும், அப்புறம் அந்த பட்டாவில் இப்போ இருக்கிறவர் வந்து இறந்துருப்பார்ல அவருடைய டெத் சர்டிஃபிகேட், வாரிசு சர்டிஃபிகேட் வேணும். ஸோ இது மட்டும் இருந்தால் போதும், இந்த நாலு மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் பெயர் மாற்றம் வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போ அவர் தான் அந்த பட்டாவில் சிங்கிள் ஓனர் அப்படின்னா அவருடைய வாரிசு வந்து யார் எத்தனை பேர், அவர் அஞ்சு பேர் வாரிசாக இருந்தாலும் அவருடைய பேருக்கு போல அந்த அஞ்சு பேர்த்தோட பேர் வந்து பட்டால வந்துடும். இந்த கூட்டு பட்டால ஒரு பேர் இருந்ததுனாலும் அந்த கூட்டு பட்டால அவர் பேர் நீக்கிட்டு வாரிசு அஞ்சு பேர் இருந்தாலும் அஞ்சு அஞ்சு பேருமே வந்து அந்த கூட்டு பட்டால இணைச்சுக்குவாங்க. ஸோ இதுதான் நடைமுறை. இப்போ உங்களுக்கு தனி பட்டா வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வித் சப்டிவிஷனில் போடணும். ஸோ அதுக்கான தனி வீடியோவும் நம்ம வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். அதோட டிஸ்கிரிப்ஷனை கீழே கொடுக்குறோம், யூஸ் பண்ணிக்கோங்க. அதையுமே நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஒன்றே ஒன்று வித் சப்டிவிஷன் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்வேயர் வந்து அளந்து கொடுத்து அதுக்கப்புறம் தான் வித் சப்டிவிஷன் ஆகும். நடைமுறை சிக்கல் என்ன அப்படின்னா சர்வேயர் வர்றதுக்கு எல்லா இடத்துலையுமே லேட் பண்ணுறதுனால வந்து வித் சப்டிவிஷன் பட்டா மாறுதல் வந்து ரொம்ப ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. காலப்போக்கில் இதுக்கு ஒரு வழிமுறை வந்து அரசாங்கம் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அதற்கான தீர்வும் வந்து கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து அக்ரி ஸ்டாக் அப்படிங்கிறதுல வந்து நம்ம வந்து அரசாங்கத்தோட சலுகைகள் பெற வந்து அக்ரி ஸ்டாக் கொடுத்து அதுக்கான ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐடி கார்டு மாதிரி யூனிக் கார்டு வந்து கொடுக்க போகிறாங்க. யூனிக் நம்பர் வந்து வரப்போகுது. அந்த அரசாங்க சலுகை பெறக்கு இந்த அக்ரி ஸ்டாக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ அக்ரி ஸ்டாக்கில் பதிவு பண்ணும்போது என்ன பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நிலம் வந்து உங்கள் பேரில் இருந்தால் தான் உங்களுடைய ஆதார் கூட மேட்ச் ஆகுது. உங்களுடைய தாத்தா பேர்லையோ பாட்டி பேர்லையோ இல்லை அப்பா பேர்லையோ அம்மா பேர்லையோ இருந்து அவங்க இறந்துருந்தாங்க அப்படின்னா அந்த பேர் வந்து உங்களுடைய ஆதார் கூட இணைய மாட்டேங்குது. அப்போ நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பட்டா மாறுதல் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை கண்டறிஞ்சிட்டு அப்புறம் பண்ணுங்க. ஓகேவா? பட்டா மாறுதலில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டோ இல்லை கிளாரிஃபிகேஷன் வேணுமே நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணி விட்டுருக்குறோம், அதையும் பார்த்துக்குங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட் மற்றவங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போல் பல வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.